ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீட்டில் மீன் குழம்பு செய்ய போகிறோம். நகர மீன் குழம்பு. அதில் ஒரு சஸ்பென்ஸானது ஒன்று ஆட் பண்ண போகிறேன். மீன் குழம்புக்கு நல்ல திக்னஸாக கிடைக்கும். பாரம்பரிய சமையல் மாதிரி அந்த காலத்தில் நல்ல சத்தும் கிடைக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். மீன் வறுக்கிறது மறைஞ்சிருச்சு, காமிக்கிறேன். மீனும் வறுக்க போகிறோம். மசாலாலாம் ரெடி ஆயிடுச்சு. அந்த காலத்தில் நம்ம பாட்டி அம்மாமார்களே கொஞ்ச நாள் இன்னமுமே சிலர் அதுதான் செய்கிறாங்க. ரொம்ப சத்து உள்ளது. அது என்னென்னு மீன் குழம்பு முடிகிற வரையும் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். டிஷ்யூ பேப்பர் வச்சு இந்த மாதிரி தோசைக்கல்லை தொடச்சிக்கிடுவோம். காலையில் சப்பாத்தி போட்டதுனால டிஷ்யூ பேப்பர் நல்லா யூஸ் ஆகும். இந்த அடுப்பு துடைக்கிறதுக்கெலாம் நல்லா க்ளியராக போகுதுங்க. துணியை வச்சு துடைக்கிறதோட அடுப்பு இந்த மாதிரி துணி இந்த மாதிரி கிளாத் வச்சு இந்த டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடங்கி அம்புட்டு அழுக்கும் வந்துடுது. இங்கே பாருங்கள், சமைய எண்ணெய் பிசிப்பு எல்லாமே போயிடுது. ஒரு டிஷ்யூ பேப்பர் ரெகுலராக வச்சுக்கிறது நல்லது. சமைச்சு முடித்த உடனே இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரில் நீங்கள் க்ளீன் பண்ணிக்கோங்க. அடுப்பு நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். ஆன்லைனில் போட்டு வச்சுக்கோங்க. காஸ்ட்லியாக இருந்தால் ரொம்பலாம் வாங்காதீங்க. ஆன்லைனில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது டிஷ்யூ பேப்பர். அது வேணால் வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றுவோம். இந்த மீன் வறுக்கிறது தான் செவரெல்லாம் ரொம்ப நாஸ்தி ஆயிரும். எண்ணெய் காயட்டும். மீனுக்கு எண்ணெய் காஞ்சிச்சு.
மசாலாலாம் போட்டு அழகாக ஊற வச்சுருக்காங்க. அம்மாவே க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி க்ளீன் பண்ணி மசாலாலாம் அவங்களே போட்டு கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி நம்மளுக்கு வறுக்கிறது வேலை தான். நகரை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டவங்களுக்கு தெரியும் நகரோடைய டேஸ்ட்டு. மொதல் வேறு இது போட்டேன், அந்த பேப்பர் போட்டேன் மேலே. மொதல் வந்து அரிசி சாக்கு, அந்த சாக்கு போட்டேன். அது நல்லா எல்லா குப்பையும் இழுத்துருச்சு. நான் துடைக்கவே இல்லை. இப்போ இது போட்டிருக்கேன். இதுவுமே நல்லா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சிந்துறது வைக்கிறது எல்லாமே இந்த சாக்குலேயே போயிடும். நம்ம கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை. மிளகாய் நல்லா ஆச்சு, எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஜீரகம், மிளகு, இது கடுகு, வெந்தயம் வச்சுருக்கேன். நல்லா வெங்காயம் வதங்கட்டும். பூண்டு நச்சு போடுங்க, இன்னும் டேஸ்ட். நச்சு போடுங்க பூண்டு. அது நச்சு போடும்போது இன்னும் அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. மஞ்சத்தூள் போடுங்க. எண்ணெயிலே நல்லா கருவேப்பிலை போடுவோம். பச்சை கருவேப்பிலை போடுவோம்.
ஏன்
பயந்துட்டேன்.
பயப்படுவ
வந்ததே தெரியல, கதவு திறந்தது.
என்ன அமைதியா இருக்கிற? என்ன பண்ற? சின்ன சின்ன வெங்காயத்தை எல்லாம் குப்பையில போட்டு வச்சிருக்க. நல்ல வெங்காயமா இருக்குது, எல்லாத்தையும் அள்ளி குப்பையில போட்டு வச்சிருக்கா.
நல்லா ப்ரௌன் கலரில் வரட்டும் வெங்காயம். மூணு அடுப்பு இருக்கிறது வசதி தாங்க. வெளியில் போயிட்டு வந்து வேகமாக சாதத்தை வச்சாச்சு. ஒன்றில் மீன், ஒன்றில் குழம்பு வச்சுட்டோம். தக்காளி நல்லா கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க, மீன் குழம்புக்கு அருமையாக இருக்கும். தக்காளி நல்லா வதங்கட்டும். நம்ம மீனை பார்ப்போம். எண்ணெய் தெரிக்குது. நல்ல வேளை ஒட்டலை. நல்லா மசாலா எங்கள் அம்மா போட்டிருக்காங்க, ஒட்டாமல் சூப்பராக வருது. இன்னும் வேகலை, வேகட்டும். சிம்லேயே வச்சதுனால அது அப்படியே இருக்குது, வேகட்டும். வெந்தால் தான் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி நல்லா கசியணும். இப்போ வந்து கொஞ்சம் ஃபுல்லாக வச்சுட்டேன் அடுப்பு.
சல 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 சலவென்று மீன் வேகின்றது. மஞ்சத்தூள் போடுறோம். மல்லித்தூள், மிளகாத்தூள் 2 ஸ்பூனு, நல்லா இந்த மாதிரி எண்ணெயிலே வதங்கினாதாங்க சூப்பராக இருக்கும் மீன் குழம்பும். மசாலா வந்து நல்லா அப்படி எண்ணெயிலே வதங்கட்டும், சிம்லேயே இருக்கட்டும். இப்போ வந்து நான் சொன்ன ஒரு ரகசியமானது, நான் புளி ஊற போடலை. இது வந்து நம்ம அரிசி களைஞ்ச தண்ணி. இந்த அரிசி களைஞ்ச தண்ணியிலலாம் அந்த காலத்தில் வந்து மீன் குழம்பு வைப்பாங்க, ரசம் வைப்பாங்க, எல்லாமே ரொம்ப சத்து. இது வந்து திக்னஸும் கொடுக்கும் குழம்பு. அரிசி களைஞ்ச தண்ணி நம்ம தான் இந்த காலத்தில் எதுவுமே செய்கிறது கிடையாது. நான் புளி எடுத்துட்டு வந்துடுறேன். புளி குழம்புலாம் இதில் தான் வைப்பாங்க நம்ம பாட்டிமார்கள்லாம். இது வந்து அரிசி களைஞ்ச தண்ணி. அரிசி களைஞ்ச தண்ணியில் வந்து புளி போட்டு நல்லா திக்காகவும் இருக்கும், ஆரோக்கியமானதாக இருக்கும். ஏன்னா அரிசியில் உட கழனியெல்லாம் வந்து நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்ப சத்து. நம்ம எங்கே வடித்த தண்ணியை கீழே ஊற்றிடுறோம். அந்த காலங்கள்ல எல்லாம் வடித்த தண்ணியை ஊற்றி கஞ்சி ஊற்றி சாப்பிடுவாங்க. நம்ம இப்பொழுது அந்த அது செய்யலை. இதுலையாவது நம்ம ஆட் பண்ணிக்கிறோம் ஹெல்த்தியான சாப்பாடாக குழம்புங்களில் ஊற்றலாம். பாருங்கள், நல்லா அரிசி களைஞ்சி ஒரு தடவை ஃபஸ்ட்டு டைம் வந்து அரிசி களைஞ்ச தண்ணியை கீழே ஊற்றிட்டு மறுபடியும் நல்ல தண்ணி ஊற்றி ஃபில்ட்ரு தண்ணி அந்த மாதிரி யூஸ் பண்ணுறவங்க அதை ஊற்றிட்டு ஊற வச்சு புளியை ஊற்றுங்க. நல்லா திக்னஸ்ஸாக இருக்கும் மீன் குழம்பு, இன்னும் அருமையாக இருக்கும். லைட் போட்டு அருமையாக வந்துச்சு பாருங்கள் குழம்பு, மீன் குழம்பு. கொதிக்க கொதிக்க நல்லா திக்னஸ் கொடுக்கும். இன்னும் கொஞ்சம் பிள்ளைங்களாம் நல்லா ஊற்றி சாப்பிடுவாங்க, அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன் நான். இதில் ஸ்பெஷல் இந்த அரிசி களைஞ்ச தண்ணி தாங்க. அரிசி களைஞ்ச தண்ணியிலே வந்து சமையல் செய்யுங்க, செமையாக இருக்கும், அருமையான ருசியாக இருக்கும். காலையில் சப்பாத்தி குருமா எல்லாமே முடிஞ்சு எல்லாம் கழுவ போடணும். ரசத்துக்கு ஆப்பிள் ரசம், சர்க்கரை கிழங்கு நல்லா வெந்துருச்சு, தோலெல்லாம் நல்லா கொதிக்கட்டும். நீங்கள் கொஞ்சம் மூடி வச்சிட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரமாக கொதிச்சிரும். நல்லா வெந்துருச்சுன்னா ஒட்டாது, இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு வரும். உடஞ்சிருச்சு ஒன்றும் நான் தான் போட்டு பரட்டிட்டேன். நல்லா மொறு மொறுன்னு வெந்துடட்டும். அதுதான் இவ்வளோ நேரம் கொதிக்காமல் இருந்திருக்கு குழம்பு. அதுக்குங்காட்டி நம்ம ரசத்துக்கு தேவையான அனைத்தையும் போட்டுருவோம்.
ஜீரகம், மிளகு, ரெண்டே ரெண்டு வெந்தயம், கடலப்பருப்பு போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும் ரசம். ரெண்டு கடலைப்பருப்பு முடிஞ்சிருச்சு, கொஞ்சம் இருக்குது. ஏதாவது துவரல. ரெண்டு கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு மீன். சிம்லேயே வெந்தால் தான் இன்னும் நல்லா அருமையான டேஸ்ட்டில் கொடுக்கும். இப்போ இப்படியே போட்டு நீங்கள் அடிச்சிடாதீங்க, வரமிளகாய் எடுத்துக்கிடுவோம். இதை ஒரு பல்ஸ் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தக்காளி பழத்தை போட்டு அரைச்சோம்னா கொஞ்சம் நல்லா ஆகும். அரைச்சிட்டு வந்துடுவேன். பூண்டு, இவ்வளோ பூண்டு போடுறோம். தக்காளி பழம் அதே மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துட்டோம்னா ஈஸியாகிடும். இன்னும் கொதிக்கவே இல்லை குழம்பு. மீன் குட்டி குட்டி மீனை வறுத்துட்டு கொஞ்சம் பெரிய மீனாக உள்ளதெல்லாம் குழம்பு வச்சுட்டோம். குழம்பு வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டோம்.
நான் இந்த மீன் வந்து குழம்புக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. மீன் சின்னதாக இருக்கும், குழம்பு மட்டும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சமைச்சு பாருங்கள், அவ்வளோ சாப்பிட்டவங்களுக்கு தெரியும் இதோடைய அருமை ருசி எல்லாம். எங்கள் அப்பா இறந்தப்ப எங்கள் அப்பா முடியாமல் இருந்தாங்க ஹாஸ்பிட்டலில். அப்போ அந்த மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டு தாங்க எனக்கு அதோடைய அருமையே தெரியும். எங்கள் அப்பா நல்லா சாப்பிடுவாங்க இந்த மீன். இந்த மீனை பார்க்குற நேரம் போது எங்கள் அப்பா ஞாபகம் வரும். ஆனால் இந்த மீன் அவ்வளோ குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா தான் கொதிக்க ஆரம்பிக்கிறாங்க. நல்லா கொதிக்கட்டும். மீன் குழம்பை பொறுத்தவரையும் நல்லா கொதித்து மசாலா போகட்டும். இப்போ நம்ம மீன் நல்லா எடுத்துருவோம். சப்பாத்தி நான் சாப்பிடல, அந்த சப்பாத்தி. டிஷ்யூ பேப்பர் போட்டோம்னா அதில் உள்ள எண்ணெய் எல்லாம், மீனில் உள்ள எண்ணெயெல்லாம் வந்துடும். இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் வாங்கி வச்சுக்கோங்க. மீன் வறுவல் அந்த வடையெல்லாம் செய்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரில் போட்டுக்கிட்டிங்கன்னா எண்ணெயெல்லாம் பிடிக்காது. எண்ணெய் எல்லாமே இதில் சேர்ந்துடும். இது சின்ன சின்ன ஒரு டிப்ஸு தான், நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். வடைக்கு மட்டும்தான் நம்ம அப்படி டிஷ்யூ பேப்பர் போடணும்னு அவசியம் இல்லை. இதுக்கும் நம்ம மீனுக்கும் போட்டுக்கலாம். மீனில் உள்ள எண்ணெயும் எண்ணெய் பிசு பிசுக்கு போகும், ட்ரையாக இருக்கும் நல்லா. அருமையான மீன் ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயோட எடுக்கிறோம்ல, அது அப்படியே எண்ணெய் அப்படியே தட்டில் ஒட்டும். இப்போ வந்து தட்டுக்கு கீழே போயிடும் எண்ணெயெல்லாம். இன்னும் அந்த மீன் வேகணும். ஹாய்மா, நல்லா வேகட்டும் இந்த மீன். ஒரு மீன் வெந்துடுச்சு. நான் ஒரு மீனை வேகலை, வேகட்டும். டப்பா பக்கத்தில் வச்சா உருகிரும் வேற.
கரண்டியில் எடுத்து போடுறத விட கையில் எடுத்து போடுறது நல்லாயிருக்கும், நல்லா வேகும். இதை ஒரு தடவை போடலாம். ரொம்ப நெருக்கமாக போட்டாலும் நல்லா வேகாது. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து மீனை போடுவோம். அருமையான மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. சின்ன சின்ன டிப்ஸு தான். இந்த நம்ம இன்றைக்கி வந்து வடித்த அரிசி கலந்த தண்ணியில் தான் மீன் குழம்பு வச்சோம். அதோடைய திக்னஸ் செமையாக இருக்கும். இந்த மீன் மட்டும் புதுசாக இருக்குது. நல்லா மீன் நல்லா சூப்பராக இருக்குது. கெட்டுப்பமாக கல் மாதிரி இருக்குது. வாவ், அருமையான மீன் குழம்பு, அருமையான மீன் வறுவல், சாதம் ஃபுல் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் ரசத்துக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் சிம்மில் வச்சுக்கோங்க, இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரசம் ரெடி பண்ணணும். சாதம் இன்னும் வேகலை. அரிசியை கணக்கு தெரியாமல் போட்டுருக்கு அவசரத்தில். சாதம் நிறையா வந்துடுச்சு. இன்னும் அரிசி வேகணும். அப்படின்னு தான் வடித்து மூடி வச்சா நல்லா வெந்துடும் இந்த சாதம். அதான் சிம்லேயே வேகட்டும். சத்துமா சப்பாத்தி 4 மணிக்கு மாமனார் சாப்பிடணும்னு சொல்லி ஒன்று வைக்க சொல்லியிருக்காங்க. வச்சுட்டோம். நல்லா சத்துள்ள சப்பாத்தி மாவு ரெடி ஆயிடுச்சு. ரசத்துக்கும் அரைச்சி வச்சிட்டோம். இப்போ ரசமும் ரெடியாக போகுது நம்ம வீட்டில்.
அரிசியை போட்டாவே இந்த மாதிரி பிரச்சனை தான். அதிகமாக போட்டுட்டேன். இன்னைக்கு மீன் குழம்பு பசங்க வீட்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாக அரிசியை போட்டேன். அது நிறைய வந்துடுச்சு. நல்லா வேகட்டும், இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். சோறு கொட்டாமல் இருக்க இந்த மாதிரி அமுக்கி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா கொஞ்சம் கொட்டாமல் இருக்கும், உள்ளேயே வெந்துடும். தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அருமையான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாவ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ சிம்லேயே போட்டுருங்க. அது அழகாக அப்படியே சுண்டி வந்துடும். சிம்லேயே கிடக்கட்டும். Okay, bye friends, next video பார்ப்போம். Okay, bye friends, next video போடுவோம், பார்ப்போம். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. ஓகே, பாய்.